Zee Tamil News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். கரூரில் நடந்த துயரச் சம்பவம் பலரையும் சோகத்திற்கு உள்ளாக்கி இருக்கிறது. இது தொடர்பாக பேசுவதற்காக நம்முடைய அரசியல் விமர்சகர் திரு கண்ணன் அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
கரூர் சம்பவத்துக்கு யார் பொறுப்பு நினைக்கிறீங்க சார்?
இது கரூர் சம்பவத்துக்கு பொறுப்பேற்க வேண்டியது, பொறுப்பு ஏற்றுக்கொள்ள வேண்டியது தவெக தலைவர் நடிகர் விஜயாத்தை இருந்திருக்கணும்.
ம்
ஆனா தவெகவினர் திமுகவினரை குற்றம் சாட்டுவதும், திமுகவினர் தவெகவினரை குற்றம் சாட்டி பொறுப்புகளை மாறி மாறி தட்டி கழிப்பது இந்த துயரமான சோக சம்பவத்தில் நடக்கக்கூடாத ஒன்று.
ம்
திமுகவினர் ஆளுங்கட்சி, அதற்கும் பொறுப்பு இருக்கிறது.
ம்
ஒரு நடிகருக்கு, அதுவும் இளைஞர்கள் மத்தியில் செல்வாக்கு படைத்த ஒரு நடிகருக்கு அபரிவிதமான கூட்டம் கூடுகிறது என்பது அவர் செல்லும் இடத்தில் எல்லாம் தெரிகிறது. அப்படி என்றால் திமுக, காவல்துறை, அரசு, அரசாங்கம் இந்த கூட்டத்தை நெறிப்படுத்தி வழிமுறைப்படுத்தியிருக்க வேண்டும்.
ம்
அதே வேளையில் அந்த அளவில் திமுக அரசுக்கும் பொறுப்பு இருக்கிறது. இன்னொரு புறம் பார்த்தால் இந்த கூட்டத்தை ஏற்கனவே பல பகுதிகளில் கண்டு பார்த்து வருபவர் நடிகர் விஜய். கூட்டம் பொதுவாக புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கும் எப்படி கூட்டம் கூடுகிறது, எப்படி கூட்டினார்கள் என்பதை எனது அப்பாவும் சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறேன். என் உணவிர்கள் எல்லாமே உறவினர்கள் எல்லாமே அதிமுக காரர்கள் தான்.
ம்
அதனால அவர்களும் சொல்ல கேட்டிருக்கிறேன். புரட்சி தலைவருக்கு மாபெரும் மக்கள் கூட்டம் கூடும், அது சிவிலைஸ்டு பொலிட்டிக்கல் கூட்டமா இருக்கும். பட் இப்பொழுது விஜய் அவர்களுக்கு கூடுகிற கூட்டம் பொலிட்டிக்கலி அன்சிவிலைஸ்டா இருக்கிறாங்களோ, இவர்கள் இன்னும் பொலிட்டிக்கலா மெச்சூர் ஆகலையோங்கிற தோற்றத்தை கொடுக்கும்.
ம்
ஏன்னா எங்கேயும் ஒரு ஆர்கனைசேஷன் இல்லை.
ம்
காவல்துறை அனுமதி கொடுக்கும், ஆனால் கொடுத்த அனுமதியை முறையாக பயன்படுத்துவது அந்த கட்சி. எங்கே தலைவர் நிற்பார், எங்கே எந்த பகுதி மக்களை இருக்க வைக்க வேண்டும், அந்தந்த பகுதிகள், அந்தந்த ஒன்றியம், நகரம், வட்டம், மாவட்டம், கிளை என்று கூட்டம் இப்படித்தான் பொலிட்டிக்கலி ஆர்கனைஸ் செய்யப்படும்.
ம்
அந்தந்த கிளை செயலாளர் அந்த கிளையில் உள்ளவர்களுக்கும், ஒன்றிய செயலாளர் ஒன்றிய பகுதியில் உள்ளவர்களுக்கும், நகர செயலாளர் நகர பகுதிகளில் உள்ளவர்களுக்கும், மாவட்ட செயலாளர் ஒட்டுமொத்த மாவட்டத்தையும் கண்ட்ரோல் செய்வதற்கும் கூட்டம் எங்கெங்கே இருக்கிறது, அவர்களெல்லாம் எப்படி இயங்குகிறார்கள், இருக்கிறார்கள் என்பதை அரசியல் கட்சி அந்த பொறுப்பாளர்கள் கவனிப்பார்கள். ஆனால் விஜயிடம் தாவைக்காவிடம் அந்த ஒரு கோ கோஆபரேஷன் இருக்கிறதா என்றால் அது இல்லாமல் இருக்கிறது.
ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ள நுழைஞ்சா அவர்கள் போயிட்டு வர இடங்களில் பொது சொத்து நாசமாக்கப்படுகிறது. விமான நிலையங்களுக்குள் இவர்கள் சென்று வந்தால் அந்த விமான நிலையம் நாசமாக்கப்படுகிறது. பொதுமக்கள் கூடும் இடங்களுக்கு இவர்கள் சென்று வந்தால் அந்த அந்த பகுதி நாசமாக்கப்படுகிறது. ஏதோ காலக்கையர்கள் கூட்டமெல்லாம் கலைந்து சென்றது போல் ஒரு பேடு இம்ப்ரெஷனை இவங்க கொடுக்குறாங்க. கூட்டம் நன்றாக கூடுகிறது.
ம்
விஜயை நடிகராக அங்கீகரித்து விட்டார்கள். அவர் கிரௌடு புல்லரா இருக்கிறார், ஆனா கிரௌடு மேனேஜரா இருக்கிறாராங்கிறது இல்லாம இருக்கு. அது உண்மையிலேயே அந்த கட்சிக்கும் துரதிர்ஷ்டம் தான். இப்படி ஒரு சம்பவத்தினால் பொதுமக்களுக்கும் அது துரதிர்ஷ்டம் தான். இந்த இழப்பு என்பது பேரிழப்பு, ஏற்றுக்கொள்ள முடியாத இழப்பு, துயர சம்பவம், துக்க சம்பவம். இது நடந்திருக்க கூடாது. எந்த கட்சி இதற்கு எதிராக இருந்தாலும் சரி, அல்லது யார் இந்த சம்பவத்திற்கு காரணமாக இருந்தாலும் சரி, அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும், கண்டிக்கப்பட வேண்டும் என்பதில் மாற்று கருத்தே இல்லை.
ம்
அதே நேரத்தில் இந்த கூட்டத்தை கூட்டுகிறவர்கள், ஆர்கனைஸ் செய்கிறவர்கள் ஆர்கனைஸ்டா இருக்கணும். இருந்திருந்தால் இவர்கள் சரியாக இருந்திருப்பார்கள். இன்னொன்று, விஜயிடம் செகண்ட் லெவல் லீடர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பொலிட்டிக்கலான பர்சன்ஸ் இல்லை, எல்லாருமே புதுசு.
ம்
அவங்களுக்கு பொலிட்டிக்கலா ஆர்கனைஸ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இல்லை. ஆனால் அவர்கள் என்ன நினைத்துக் கொள்கிறார்கள்? தாங்கள் கூட்டத்தை கூட்டிவிட்டோம் என்று நினைக்கிறார்கள். ஆனால் இது கூடுகிற கூட்டம், கூட்டப்படுகிற கூட்டம் இல்லை.
ம் கண்டிப்பா.
விஜய்ங்கிற ஒரு நபருக்காக ஒட்டு மொத்தமா வர்றாங்க.
ம்
பெண்கள், குழந்தைகள், ஆஹ் ஸ்கூல் போற பசங்க.
தன்னெழுச்சியா கூட கூட கூட்டம் தான்.
அதான் அப்ப இது வந்து தன்னெழுச்சியா கூடுது. அப்ப இந்த கூட்டத்தை யாரு ஆர்கனைஸ் பண்றது, எப்படி ஆர்கனைஸ் பண்ணணும்? ஆஹ் இதுதான் இதுதான் தவறான இந்த சம்பவங்கள் நிகழ்வதற்கு காரணமாக அமைஞ்சது.
ம்
இதை அரசை குற்றம் சொல்லியோ அரசாங்கத்தை குறை கூறியோ எதிர்கட்சி மீது பழிய போட்டோ தப்பித்துக் கொள்ளக்கூடாது.
ம்
இதுவரை இந்த சம்பவம் நடந்து விட்டது. நாற்பத்தி ஓரு நபர்கள் மரணம் அடைந்து விட்டார்கள்.
ம்
இதற்கு பொறுப்பு ஏற்பது யார்? அரசாங்கம் உதவி செய்யும், அரசாங்கம் களத்திற்கு வரும், அதை எந்த அரசாங்கமே இருந்தாலும் சரி.
ம்
ஆனால் கூட்டத்தை கூட்டிய தலைவன் தானே இதற்கு பொறுப்பு. களத்தில் வந்து நின்று இருக்க வேண்டாமா? துக்கத்தில் பங்கெடுத்திருக்க வேண்டாமா?
ம்
அந்த மக்களுக்காக நான் நிற்கிறேன் என்று
இல்லை, அங்கே வந்தாலும் வந்து மறுபடியும் வந்து ஒரு கூட்டம் வந்துடும், மறுபடியும் டிசாஸ்டர் ஆகிடும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மறுபடியும் விஜய் வந்தால் ஹாஸ்பிட்டலில் விஜய்க்கு பாதுகாப்பு கொடுப்பாங்களா இல்லை பேஷண்ட்ஸுக்கு பாதுகாப்பு கொடுப்பாங்களான்ற ஒரு கேள்வி.
அது இல்ல இப்ப இப்ப வந்து விஜய் வந்து வெறும் நடிகர் இல்லை, ஒரு தலைவர்.
கண்டிப்பா.
தலைவர் வந்து தான் பொறுப்பை வந்து தட்டி கழிச்சுட்டு போக முடியாது.
ம்
இப்ப இந்த உயிரிழப்பு சம்பவத்தில் உங்களுடைய சோகத்தையோ துக்கத்தையோ அவர்களுடைய வேதனையை பகிர்ந்து கொள்ளலைன்னா எங்க வந்து பகிர்ந்து கொள்ளுவீங்க?
ம்
எதற்காக கட்சி நடத்துறீங்க? மக்களை நல்வாழ்வுபடுத்துவோம், சோகத்திலிருந்து சந்தோஷத்திற்கு மாற்றுவோம், அவர்கள் ஏழையிலிருந்து பணக்காரர்களாகவோ உயர்ந்தவர்களாகவோ வழிநடத்துவோம் என்கிறதான நீங்க நோக்கமா சொல்லிட்டு போறீங்க.
ம்.
உங்களுடைய நோக்கம் அதுதானே.
அன்னைக்கு இரவே அவர் விஜய் வந்து மருத்துவமனைக்கு வந்திருக்கணும்னு சொல்றீங்க.
கண்டிப்பா மருத்துவமனைக்கு வந்திருக்கணும், ஆறுதல் சொல்லியிருக்கணும்.
ம். ம்.
அவ ஒருவேளை காவல்துறையோ அரசு நிர்வாகமோ நீங்கள் இப்பொழுது செல்லக்கூடாது என்று சொல்லுவார்கள்.
ம்.
ஏன்னா எங்களை வந்து அந்த இந்த கிரிட்டிக்கலான பொசிஷனை ஹேண்டில் பண்றதுக்கே எங்களுக்கு சிக்கலா இருக்கும், நீங்க தயவு செய்து வராதீங்கன்னு கூட அவங்க சொல்லுவாங்க, தடை கொடுப்பாங்க.
ம்.
ஆனால் ஒவ்வொரு நிமிஷமும் விஜய் வந்து ஆறுதல் சொல்லியிருக்கணும், இதை தொடர்ந்து கண்காணிச்சுக்கிட்டு இருக்கணும்.
சரி. ம்.
ஆஹ் டிவிகள்ல வந்து மக்களுக்கு எந்த கவலையும் படாதீங்க, நான் இருக்கிறேன் உங்களுக்கு, என்ன ஆனாலும் நான் துணை நிற்பேன், மக்களோட மக்களை ஒரு ஆறுதல் சொல்லணும்ல தலைவன்.
ம்.
அது அதுதானே தலைவர். தலைவரோட தலைவர்னா யாரு? திடீர்னு வானத்துல இருந்து குதிச்சிடுறவங்களா? மக்கள் சோகத்தையும் துக்கத்தையும் பகிர்ந்து கொண்டு வேதனைகளை போக்குபவர் தானே தலைவர்.
ம்.
நீங்க பேசாம மூணு நாள் நாலு நாள் காணாமலே போயிட்டீங்க. ஒரு நிவாரண உதவி கொடுப்போம்னு ஒரு அறிவிப்பு மட்டும் வந்துச்சு. அந்த நிவாரண உதவியை யார் கொடுத்தா, எப்ப கொடுத்தாங்க, இனிமே கொடுத்துட்டாங்களா, கொடுக்க போறாங்களா, ஏதாவது யாருக்காவது நம்மளுக்கு தெரியுமா?
ம்.
எங்கேயாவது போய் சேர்ந்துச்சா?
இல்லை, இப்போ வரைக்கும் அது அறிவிப்பாக தான் இருக்குன்னு சொல்றாங்க.
அதாவது ஆஹ் அப்ப ஏற்கனவே அந்த மாநாட்டுல ஒரு கார் மேல போல் மரம் வந்து கொடிமரம் வந்து விழுந்துச்சு. அந்த கார் ஒண்ணுமில்லாம போயிடுச்சு. அந்த கார் புது கார் வாங்கி தரேன்னு சொல்லி அப்போ ஒரு அறிவிப்பு வந்துச்சு.
ம்.
அந்த கார் கிடைக்கப்பட்டதா?
ம்.
அது அதாவது நீங்க அதாவது பாவம் இளைஞர்கள், பாவம் தாய் தகப்பன், உம் இதுல பாதி பேர் முக்காசி பேர் வேலைக்கு போகக்கூடிய நேரத்துல இருக்கிறாங்க, படிப்பை முடிச்சுட்டு இருக்கிறாங்க, படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
வெறும் சினிமா மோகம் வந்து நாட்டை காப்பாத்திராது, நாட்டை திருத்திராது. நீங்க ஒரு ஒரு பொலிட்டிக்கலா ஒரு ஆர்கனைஸ்டா மாறணும். சும்மா வந்து கூடுகிற கூட்டத்தை வைத்துக்கொண்டு அவர்களை தவறா வழிநடத்தினா என்ன ஆகும்னா பொது சொத்துக்கு தான் சேதம் ஏற்படும், சுய உயிர் தான் பறிபோகும்.
ம்.
இப்ப இந்த உயிர்களுக்கெல்லாம் இந்த இழப்பெல்லாம் யாரு ஈடுகட்ட முடியும்? எவ்வளவு கஷ்டமான ஒரு சம்பவம். இந்த கூட்டத்தை வந்து பழி போடலாம், யாரு மேலையாவது நம்ம பழி போட்டுடலாம். அந்த பழி போடுறதுனால யாருக்கு என்ன பிரயோஜனம்?
ம். இல்லை, இதில் கரூரில் நடந்த சம்பவத்தினால இப்போ தாவேக்காலேருந்து வந்து இது திட்டமிட்ட சதி அப்படின்ற மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட்டை வந்து கொடுத்துருக்குறாங்க.
இன்னொன்னு ஒரு உம் இப்ப திட்டமிட்ட இப்ப திட்டமிட்ட ஆமா திட்டமிட்ட சதின்னு சொல்றாங்க.
எப்படி திட்டமிட்ட சதின்ற மாதிரி பார்க்க முடியுதா?
ஏன் ஓப்பனாவே சொல்லுவோம், செந்தில் பாலாஜியை மையப்படுத்தி இந்த சம்பவம் நடக்கு.
ம், அப்படிதான் சொல்றாங்க. ம்.
சரி, ஆமா, செந்தில் பாலாஜிங்கிறவரு ஒரு அரசியல் கட்சியில இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர், இன்னாள் எம்எல்ஏ.
அந்த அரசியல் கட்சியில ஒரு கட்சி தலைவனோ ஒரு கட்சி தொண்டனோ இல்ல ஒரு கட்சி நிர்வாகியோ எதை எதிர்பார்ப்பாங்க? இந்த ஒரு சம்பவத்துல தனக்கு என்ன லாபம் தானே பார்ப்பாங்க.
ம்.
ஒரு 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 செயல் ஒருத்தர் செய்யறாருன்னா அந்த செயலுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய லாபம் நஷ்டம் என்னன்னு யோசிப்பாங்க. இப்ப இந்த கூட்டத்தை குலைக்கிறதுனாலயோ இல்ல இந்த இழப்பை ஏற்படுத்துறதுனாலயோ செந்தில் பாலாஜிக்கு என்ன லாபம்?
ம்.
ஒரு லாப நஷ்ட கணக்கு பார்க்கணும்ல.
இல்ல, விஜய்க்கு கூடக்கூடிய கூட்டத்தை பார்த்து ஏற்கனவே திமுக பயந்துருக்காங்க அப்படின்ற மாதிரியான விமர்சனங்கள்லாம் அவங்க தொடர்ந்து வச்சுட்டு வராங்க.
இப்ப விஜய்க்கு விஜய்க்கு கூடுற கூட்டத்தினால தி
அது கரூர்ல வந்து அது மாதிரி பிளான் பண்ணி பண்ணிட்டாங்க, திட்டமிட்ட சதி இது, எப்படி உடனே ஆம்புலன்ஸ் வந்துச்சு, எப்படி க செந்தில் பாலாஜி உடனே ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாரு அப்படின்னு பல கேள்விகளை வந்து அவங்க எழுப்புறாங்க.
இப்ப உண்மைதான் கேள்வி எழுப்புறது உண்மைதான். செந்தில் பாலாஜி லோக்கல் எம்எல்ஏ தானே, அவர் அரசியல்.
ம்.
இங்கதான் நம்ம அதிமுக, திமுக, காங்கிரஸ், பாஜகன்னு பார்க்க கூடாது.
ம்.
இப்ப எல்லா கட்சியிலிருந்தும் வந்து சந்திக்கிறாங்கல்ல.
ம்.
ஐயா OPS வந்தாரு, அண்ணன் சீமான் போனாரு, காங்கிரஸ்ல இருந்து வந்திருக்காங்க. இப்ப பாஜகல இருந்து ஒரு எம்பிக்கள் குழுவே ஆய்வு செய்து திமுக சார்புல முதலமைச்சரே நேரடியா களத்துக்கு போனாரு, துணை முதலமைச்சர் போனார் இல்லையா?
ம். ம்.
இதுல தவெக தலைவர்களா யாராவது வந்திருக்கிறாங்களா?
ம்.
சந்திச்சிருக்கிறாங்களா?
ம்.
ஆறுதல் படுத்திருக்கிறாங்களா? சோ பொலிட்டிக்கல் கட்சிங்கிறது மக்கள் வேதனையிலும் சோதனையிலும் இருக்கும் போது நேரடியா களத்துல போய் நிக்கணும்.
ம்.
அது யாரா வேணா இருக்கலாம். செந்தில் பாலாஜிக்கு எங்களுக்கு ஆயிரத்தெட்டு விமர்சனம் இருக்கு.
ம்.
குறிப்பா அவர் அவர் பேரை சொன்ன உடனே பத்து ரூபா பாலாஜின்னு சொன்ன உடனே செருப்பெல்லாம் வந்துச்சு.
ஆமா.
தவெக கூட்டத்துல இருந்து விஜய்க்கு செருப்பு வருதுன்னா அப்ப வேற ஏதோ அந்நிய சக்தி அங்க இருக்குன்னு தான் அர்த்தம்.
ம்.
தாவேக்காவினரை விஜய் மேல செருப்பு கொண்டு எறிய மாட்டாங்க.
ம்.
அப்ப ஏதோ ஒரு அங்க ஒரு சித்து விளையாட்டு இருக்கு, நடந்திருக்குது, ஒரு குழப்பம் ஏற்படுத்துறதுக்கான ஒரு ரீசன் இருக்குங்கிறத நாமளும் மறுப்பதற்கு இல்லை.
சரி, ஓகே.
ஆனா நாற்பத்தோரு பேரு சாகுற அளவிற்கு ஒருத்தன் ஒரு மூர்க்கத்தனமான செயலை செஞ்சிருப்பான்னா அவன் நிச்சயம் அவன் காட்டு மிராண்டியா தான் இருக்கணும், மனிதனாவே இருக்க முடியாது, குரூட் அண்ட் பார்பேரியனா இருக்கணும்.
ம். ம்.
பட் அப்படி இருப்பாங்களா, அந்த அளவுக்கு இவர் செயல்பட்டு இருப்பாராங்கிற அளவுக்கு நம்மளுக்கு அதை சொல்ல தெரியல. அப்படி நடந்திருந்தா அது கண்டிக்க கூடியது மட்டுமல்ல, தண்டனைக்குரிய மகா பெரிய குற்றம்.
ம்.
ஆனா நம்ம முதல்ல சிவிலைஸ் பண்ணிக்கணும். ஒரு கட்சியை நடத்துறோம், கூட்டத்தை கூட்டுறோம், அந்த மக்களுக்கான விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கிறோம், நம்மளுக்கு சாதகமான சூழ்நிலையை உருவாக்குறோம் அப்படின்னா சோகத்திலையும் பங்கெடுக்கணும்.
ம்.
விஜய் இந்நேரம் பொறுப்பை எடுத்து கொண்டிருக்க வேண்டும். இந்த சோகத்திற்காக நான் வருந்துகிறேன்.
ஆனா மக்கள் கூட இல்லாம நேரா அவங்க நீதிமன்றம் போயிட்டது வந்து அவ்வளோ சரியில்லை அப்படின்றீங்களா?
இல்ல, நீதிமன்றம் போனது ஒரு வகையான ப்ராசஸ்.
ம்.
அது இன்னொரு கட்சி மேல சார்ஜ் பண்றீங்க, இன்னொரு தலைவர் மேல சார்ஜ் பண்றீங்க, அதெல்லாம் பொலிட்டிக்கல் ப்ராசஸ். நீங்க குற்றச்சாட்டை சுமத்தலாம், நீதிமன்றம் செல்லலாம், வாதிடலாம். ஆனால் இது கூடிய கூட்டம் யாருக்கு? இப்ப புஷ்பா படம் ரிலீஸ் ஆச்சுல, புஷ்பா டூ, அல்லு அர்ஜுன் ஏன் கைது செய்யப்பட்டார்?
ம்.
அவர் ஏன் சிறையில் அடைக்கப்பட்டார்?
ம்.
அல்லு அர்ஜுனா கொலை செஞ்சாரு இல்ல, அங்க உயிரிழந்த குழந்தைக்கும் ஒரு குடும்பத்துக்கும் காரணமாகவா அல்லு அர்ஜுன் இருந்தார்? கூட்டம் தானே அங்க காரணம்.
ம். கண்டிப்பா.
அது திட்டமிட்ட சதி இல்லைல்ல. அப்ப அல்லு அர்ஜுன் அங்க சிறைப்படுத்தப்பட்டார்ல, பொறுப்பேற்றுக்கிட்டார்ல, இந்த இந்த இதுக்கு நான் பொறுப்பேற்றுக்கிறேன்னு ஒரு நடிகரா இருந்து ஒத்துக்கிட்டார்ல.
ம். ம். ம்.
அது மாதிரி ஒவ்வொரு சம்பவத்திலையும் ஒரு தலைவர் பொறுப்பேற்றுக்கணும் இல்லையா?
ம்.
இப்ப அரசாங்கம், ஒரு அரசாங்கமே ஒரு இப்ப அரசு இதுல போக்குவரத்து துறையில ஏற்படுகிற இழப்பிற்கு, ரயில்வே துறையில ஏற்படுகிற விபத்துக்கு மாநிலத்துலனா மாநில அரசும் மத்தியிலனா மத்திய அரசு தானே பொறுப்பேற்றுக்கிறாங்க.
ம். ம்.
அந்த பொறுப்பேற்றுக்கிட்டு ராஜினாமா செய்த அமைச்சர்களும் இருக்கிறாங்கல்ல. பட் அந்த சம்பவத்துக்கு அவங்க காரணம் இல்லை.
ம்.
ஒரு அக்கௌண்டபிலிட்டி ஒரு லீடர் வந்து ஹேண்டில் பண்ணணும், தன்னை அட்மிட் பண்ணிக்கிடணும்.
ஓகே. ஸோ அப்போ இன்னும் அந்த அனுபவம் வந்து விஜய்க்கு வேணும் அப்படின்னு சொல்றீங்க.
பத்தல பத்தல அனுபவம்
இப்போ அது யார் வந்து இதுக்கப்புறம் அவங்க வந்து வேற யாராவது மூத்த அரசியல் தலைவர்கள் அவங்க பக்கம் இழுப்பதற்கு வாய்ப்பு இருக்கா? ஏன்னா எல்லாரும் யாரும் வந்து விஜய் விமர்சிச்சு வந்து எந்த கட்சியுமே வந்து இது வரைக்குமே பேசவே இல்லை. விஜய் விமர்சிச்சு பேசலை, ஒரு மாதிரி தவறாக நடந்து போச்சுன்னு தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
இல்ல. இப்ப இதுல இதுல விஜயை விமர்சிக்க வேண்டிய தேவையில்லை.
ம்.
ஆனா விஜய் வந்து தன்னை இன்னும் பொலிட்டிக்கலா எப்படி இயங்குறதுன்னு சிந்திக்கணும்.
ஓகே.
தன்னுடன் இருக்கிற ஆட்களை பொலிட்டிக்கலா எப்படி, ஏன்னா இப்ப விஜய்க்கு கூட்டம் கூட்டுறது ரொம்ப எளிது.
ம்.
விஜய்க்குன்னு இல்லை, சினிமா நடிகர்களுக்கு கூட்டம் அவர்கள் முகத்தை போட்டு இவர் வாராருன்னு சொல்லி போஸ்டர் போட்டா போதும், கூட்டம் வரும்.
ம்.
ஏன்னா தமிழகத்தில் அது ஒரு துரதிர்ஷ்டவசமான செயல். நடிகர்கள் அப்படின்னா ஒரு கண்மூடித்தனமான ஆதரவு இன்னைக்கு இருக்கு. ஆனா அது இருக்கக்கூடாத ஒன்று.
ம்.
நீங்க ரசிங்க, அவர்களுடைய செயல்பாடுகளை ருசிங்க, பிரச்சனை இல்லை.
ம்.
பட் தங்கள் வாழ்வையே அதற்காக அர்ப்பணிக்காதீங்க, தங்களை மாய்த்து கொள்ளாதீர்கள்.
ஓகே.
ஒவ்வொருத்தருடைய உயிரும் விலை மதிப்பற்றது.
ம்.
ஒரு குழந்தையினுடைய எதிர்காலம் அந்த குடும்பத்தின் எதிர்காலம், ஒரு தலைவனுடைய இழப்பு அந்த குடும்பத்திற்கே பேரிழப்பு.
ம்.
அப்போ உயிருங்கிறது வந்து யாருமே ஈடு செய்ய முடியாது. யா ஒரு நிவாரணம் கொடுத்தோ, அரசாங்கம் உதவி செய்தோ, வேலை வாய்ப்பு கொடுத்தோ அந்த இழப்பு இயற்கையா ஏற்படாமல் இப்படி செயற்கையா இருந்துச்சுன்னா அந்த இழப்புக்கு ஈடு இணை எண்ணமுமே கிடையாது.
ம்.
அப்படியாப்பட்ட உயிரை வந்து மாய்க்கிறதுங்கிறது, அதுவும் கண்மூடித்தனமான மாய்க்கிறதுங்கிறது வந்து தேவையில்லாதது, வேதனைக்குரியது. அந்த மாதிரி நிகழ்வுகளை தயவு செய்து இனிமேல் செய்யாதீங்க, செய்யக்கூடாது. அப்படி ஒரு சிந்தனையை தலைவரும் சிந்திச்சு செயல்படக்கூடாது. இன்னொன்னு, விஜய் அவர்களுடைய காருக்கு முன்பும் பின்பும் சைடுலையும் டூ வீலர்களையும்
ஆமா, அதுவும் தப்பு.
கூட்ட நெருக்கடியிலையும் அது கண்மூடித்தனமான போக்கு இருக்கு.
ம்.
சரி, இதை தலைவன் கண்டிக்க வேண்டாமா?
ம்.
இப்ப புரட்சி தலைவர் கூட்டத்துல இந்த மாதிரி கூட்டம் கூடியிருக்கிறது, நெருக்கடி ஏற்பட்டிருக்கிறது. ஆனா இந்த
ம் அதை அதை கொஞ்சம் கம்பேர் பண்ணி சொல்ல முடியுங்களா சார்? அதாவது இப்போ எம்ஜிஆருக்கு கூடின கூட்டம் அப்படின்னு இப்போ பேப்பர்லாம் போடுறாங்க, இவ்வளோ கூட்டம் வந்து பழைய கிளிப்பிங்ஸ்லாம் வந்து இப்போ சோஷியல் மீடியாவில் போடுறாங்க, இவ்வளோ கூட்டம் இருந்துச்சு, அப்போ வந்து அவங்க வந்து யாருக்கும் இந்த மாதிரி ஆகலை, ஆனால் விஜய்க்கு வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி.
ஆமா ஆமா ஆமா
ஆனால் அவர் வந்து தன்னை வந்து ஒரு எம்ஜிஆராகவே தான் விஜய் வந்து நினச்சிட்டு இருக்கிறாரு இப்போ.
இல்ல, அதுதான் தப்பு, அதுதான் தப்பு, அதுதான் தவறு.
அது எப்படி?
அதாவது ஒரு முறை புரட்சி தலைவர் முதலமைச்சராக இருக்கும்போது இந்திரா காந்தி அம்மா மதுரைக்கு வந்திருக்கிறாங்க.
ம்.
ஆஹ் இந்திரா காந்தி அம்மாட்ட மனு கொடுப்பதற்காக புரட்சி தலைவர் சென்னையிலிருந்து மதுரைக்கு கிளம்புகிறார் ரயிலில்.
ம். ம்.
இரவில் வந்தா மறுநாள் காலையில மதுரைக்கு வந்துடும்.
ஆமாம். ம்.
அந்த பத்து மணிக்கு ப்ரோக்ராம், இந்திரா காந்தி அம்மா பிரதமரை சந்திக்கணுங்கிறது ப்ரோக்ராம்.
ம்.
புரட்சி தலைவர் வர்றாரு. ஆனா ஒவ்வொரு ஸ்டேஷன்லயும் கூட்டம், கட்டுக்கடங்காத கூட்டம், ரயில் தாமதப்படுகிறது.
ம். ம்.
ஆனால் புரட்சி தலைவர் கிளம்பியது சரியான டயத்துக்கு.
ம். ம்.
அவர் வந்து லேட் பண்ணி வீட்டுல உட்கார்ந்துக்கிட்டு லேட் பண்ணி லேட் பண்ணி கூட்டம் வந்து அப்படி இல்லை. அவர் கொடுப்பதற்கு அன்னைக்கு இருந்த கருணாநிதி அவர்கள் மேலும் ஊழல் குற்றச்சாட்டை கொடுப்பதற்காக ஒரு மனு கொடுக்க வர்றாரு, அவ்வளவுதான்.
ம். ம்.
ஆனா வர்ற வழியெங்கும் கூட்டம். ஒரு கட்டத்துல திருச்சியை தாண்டுறதுக்கே வந்து விடிஞ்சு மதியம் ஆயிருது.
ம். ம்.
அப்ப இதுக்கு மேல பிரதமர் வெயிட் பண்ண மாட்டாங்கன்னு கார்ல பயணிச்சிடலாம்னு சொல்லி முடிவெடுத்து கார்ல பயணிக்கிறதுக்கு அவங்க ரெடி ஆயிட்டாங்க.
ம்.
அப்ப ரயில்வே துறையை என்ன சொல்லுதுன்னா, ஐயா இப்ப நீங்க இறங்கி போயிட்டீங்கன்னா இதற்கு அப்புறமும் கூட்டம் இருக்கு, இந்த கூட்டமெல்லாம் சேர்ந்து ரயிலவே எரிச்சிருவாங்க, எங்க தலைவர் எங்கன்னு கேட்பாங்க.
ம். ம். ம்.
ஏன்னா அன்னைக்கு கம்யூனிகேஷன் கிடையாது, செல்போன் கிடையாது, இமிடியட்டான எந்த விதமான கம்யூனிகேஷனுக்கு தலைவர் இந்த ட்ரெயின்ல வர்றாருங்கிறது மட்டும்தான் தெரியும்.
ஆ. ஓகே. ம். ம்.
அதனால ட்ரெயினே லேட் ஆனாலும் பரவாயில்ல, இன்னொரு நாள் கூட உங்களுக்காக நாங்கள் இந்த இயக்கத்தை இந்த ட்ரெயினை இயக்குறோம், தயவு செய்து நீங்க இந்த ட்ரெயின்லயே தொடருங்க அப்படின்னு.
ம்.
அதுக்கப்புறம் பிரதமர் இந்திரா காந்தி திரும்பி போயிட்டாங்க. ஆனா மதுரைக்கு வர்றதுக்கு அவருக்கு ரெண்டு நாள் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
ஆனா அவ்வளவு கூட்டமும் மக்கள் என்னப்படி அந்த அரசு நிர்வாகம், அதாவது ரயில்வே துறை கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க தலைவர் அந்த ட்ரெயின்லயே கண்டினியூ பண்ணாரு. மதுரைக்கு வந்து சேர்றதுக்கு முத நாள் நைட்டு கிளம்பி மறுநாள் சாயந்தரம் வந்து மதுரைக்கு சேர்றாரு.
ம்.
இது இது வந்து இதுவும் கூட்டம் தான், இதுவும் அளவு கடந்த கூட்டம் தான். ஆனா இந்த கூட்டத்தை அரசியல் படுத்தினார் புரட்சி தலைவர். அதே மாதிரி புரட்சி தலைவர் வந்து முதல் முதலாக எழுபத்தி ஏழாம் வருடம் முதல்வராக பதவியேற்றுட்டு ஆளுநர் மாளிகையில பதவியேற்று முடிச்சுட்டு பப்ளிக்கா வந்து நம்ம சென்னையில இருக்கக்கூடிய அந்த சேப்பாக்கமும் மவுண்ட் ரோடு சந்திக்கிற இருக்குல்ல அண்ணா சாலை, அங்கதான் மாபெரும் கூட்டம்.
ம். ஆமா. ம்.
அங்க வந்து பொதுமக்களுக்கு முன்னாடி ஒரு பதவியேற்பை ஏற்றுக்கொண்டார்.
ம். ம். ம்.
அப்ப பத்து லட்சம் பேர் கூடுனாங்க அன்னைக்கு.
ம்.
காவல்துறை ரெக்கார்ட்ல பத்து லட்சத்திற்கும் அதிகமானவர்கள் என்றுதான் குறிப்பிடப்பட்டிருக்கு.
ம்.
இந்த பத்து லட்சம் பேர்ல ஒரு உயிரிழப்பு கூட இல்லை,
ம்.
ஒரு பெண்களுக்கு பாதுகாப்பு குறைபாடு ஏற்படலை. தலைவர் மேடையில இருக்கும் போதே கூட்டம் எப்படி இருக்கிறது, எப்படி இயங்குகிறது, கூட்டத்தின் போக்கு எப்படி இருக்கிறதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு தலைவர் தலைவர் கூட்டத்தை கண்காணித்து கொண்டே இந்த கூட்டத்தில் எங்க இடர்பாடு ஏற்படுது, எங்கே கூட்டத்துக்குள்ள ஒரு அசம்பாவிதம் நிகழ்கிறதுன்னு கவனிச்சு அவர் வார்த்தையை கமாண்டிங் போல இருக்கும்.
ம்.
அங்கே கூட்டத்தில் சரியான முறையான செயல்பாடு இல்லை, உடனே ஒதுங்குங்கன்னா ஒதுங்கிப்பாங்க.
ம். ம்.
பெண்கள் எல்லாம் வழிவிடுங்க, பெண்கள் போகட்டும் அப்படின்னா பெண்கள் போயிருவாங்க.
ம். ம்.
திருப்பி ஆண்கள் எல்லாம் போங்கன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் ஆண்கள் கூட்டமே நகலும். அந்த தலைவருக்கான செயல்பாடுங்கிறது அப்படி இருக்கணும். கூட்டத்தை வழிமுறைப்படுத்தணும், நோக்கணும். நம்ம வெறும் பிரச்சாரம் பண்றோம், மைக்கை பிடிக்கிறோம், பேசுறோம், டாட்டா காட்டுறோம், போடுறோங்கிறதுல தலைவனுக்கான செயல்பாடு.
ம். ஓகே. அந்த அந்த கூட்டத்தை வழி நடத்த வந்து விஜய்க்கு வந்து தெரியல, இன்னும் அனுபவம் வேணும் அப்படின்னு சொல்றீங்க.
ஆஹ் ஆஹ் அப்ப ஆஹ் இப்ப அவரு actor, he's actor, proved actor, அதாவது crowd pulling actor, no doubt.
ம். okay. ம். okay. ம்.
ஆனா கிரவுட் மேனேஜ்மெண்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு லீடரா?
ஓகே.
அந்த கேள்வி இன்னும் இந்த இடத்துல துக்கி நிக்கி
இன்னும் இன்னும் ஸ்ட்ராங்காகவே இது ஆயிடுச்சு. இப்போ என் இப்போ என்டிஏ சார்பில் வந்து ஒரு எம்பிக்கள் ஆய்வுக்குழு அமைச்சிருக்காங்களே, அது இப்போ எதுக்கு அவங்க அதை செய்யணும்?
குழு. ஆமா
ஏன்னா மாநில அரசு ஒரு ஒரு நடவடிக்கை எடுக்குது, அதுக்கு தவெக வந்து செய்கிறாங்க.
ஆமா
இந்த விஷயத்தை வச்சு இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சிகள் வந்து அரசியல் செய்ய பார்க்குறாங்களா?
ஆமா
பாஜக அரசியல் செய்ய பார்க்குதா?
இல்ல, கண்டிப்பா இந்த கண்டிப்பா இந்த உயிரிழப்புல ஒவ்வொரு அரசியல் நிகழ்வுகளை ஏற்படக்கூடிய உயிரிழப்புகளை வச்சு இன்னொரு கட்சி அதில் எவ்வளவு ஆதாயம் கிடைக்குமோ தேட முயற்சிக்கும்.
ம். ம்.
அதை நிச்சயமா செய்வாங்க. பாஜக எதனால ஒரு எம்பிக்கள் குழுவை அனுப்பியிருக்கு?
ம்.
இது மத்திய அரசு அனுப்பல, பாஜக அனுப்பிச்சிருக்கு.
ஆமாம் ஆமாம்,
இப்ப மத்திய அரசு சிபிஐ நேரடியா தலையிடுதுன்னா அது அரசு நடவடிக்கை. பாஜக ஒரு குழுவை அனுப்பி அனுப்பி இருக்குது அப்படின்னா அது ஒரு அரசியல் நடவடிக்கை.
கண்டிப்பா.
இந்த குழு என்ன செய்யும்? ஒரு அறிக்கையை கொடுக்கும்.
ம்.
இந்த அறிக்கை வந்து பாஜகவுக்கு அரசியலுக்கு பயன்படும், இந்த மக்களுக்கு எது மக்களுக்கு பயன்படுமா?
ம். ம்.
சரி, இப்ப நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில ஒரு விசாரணை குழுவை தமிழ்நாடு அரசு அமைச்சிருக்கு.
ம்.
இந்த விசாரணை குழு அறிக்கையை தமிழ்நாடு அரசு என்ன செய்யும்?
ம்.
ஏற்கனவே இதே நீதிபதி தூத்துக்குடி சம்பவத்தை சுட்டிக்காட்டித்தானே ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறாரு.
ம்.
இதே போன்று ஒரு கமிட்டி தானே கோடநாடு கொலை கொள்ளை வழக்கை விசாரிச்சிருக்கிறது.
ம்.
புரட்சித் தலைவர் அம்மாவினுடைய மரணத்தை பற்றி விசாரித்து அறிக்கையை கொடுத்திருக்கிறது.
ம்.
இதற்கெல்லாம் என்ன தீர்வு கிடைத்தது? அப்படியே அந்த ஆளும் அரசு தனக்கு சாதகமாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளும், பாதகமாக இருந்தால் அப்படியே போட்டு மூடிவிடும்.
ம்.
ஆனால் பொதுமக்களுக்கு என்ன யூஸ்?
ஓகே.
இந்த தொண்டர்களுக்கு என்ன?
பாதிக்கப்பட்டவங்களுக்கு நீதி கிடைக்கிறது கஷ்டம்தான்.
அப்ப இது அரசியல் பண்ணுவாங்க.
ம்.
அதனால பொதுமக்கள் பாதிப்படையாத வகையில் ஒவ்வொரு தலைவரும் இருக்க வேண்டும், இயங்க வேண்டும் என்பதுதான் நமது விருப்பம்.
ஓகே.
அதை இன்னும் பொலிட்டிக்கலா சிந்திச்சு செயல்படணும்.
ம்.
ஆஹ் கூட்டத்தை எப்படி கூட்டணும், அதற்கு எவ்வாறான பாதுகாப்பை கொடுக்கணும் அப்படிங்கிறத சிந்திக்கணும்.
இல்ல, இப்ப காவல்துறை வந்து ஏற்கனவே நாங்க எச்சரிச்சோம், ஆனா அதையும் மீறி இவங்க வந்து உள்ள போயிட்டாங்கன்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. ஆனா வெறும் பத்தாயிரம் பேர் தான் வருவாங்கன்னு நீங்க எப்படி கணிச்சீங்க அப்படின்னு இப்ப வந்து ஜட்ஜு வந்து கேட்கிறாரு.
இல்ல இப்ப ஜட்ஜு கேட்கிறாரு. இப்ப இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கும்போது ஜட்ஜ் ஐயாவும் கேட்டுக்கிட்டு இருக்காரு.
ம். ஆமா. ம்.
அவர் வந்து ஒரு ஆக்டரு, இளைஞர்களை கவர் பண்ணவர், குழந்தைகளை கவர் பண்ணவர்.
ம்.
அவரை பத்தாயிரம் பேர். இன்னொன்னு, இந்த கணிப்பு தப்பு.
ம்.
இவ இவங்க ஏற்கனவே முதல் கூட்டம்னா பரவாயில்ல, எவ்வளவு வரும்னு எங்களுக்கு தெரியாம இருக்கும்னு சொல்லலாம்.
ம்.
விஜய் போகிற இடத்தில் எல்லாம் கூட்டம் கூடுகிறது, அளவுக்கு அதிகமான கூட்டமே கூடுகிறது.
ம்.
அப்படி என்றால் இது அதிகமான கூட்டத்தை கூடுவோம் அப்படிங்கிறத உணர்ந்திருக்கணுங்கிறத இப்ப ஜட்ஜு உணர்த்துறாரு.
ஓகே.
அதைத்தான் நாமளும் சொல்றோம்.
ம்.
அவர் இந்த கேஸ் ஆனதுக்கு அப்புறம் நீங்க உணராதீங்க, பாதிப்பு நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் பாதிப்புல இருந்து பாடம் கத்துக்கிடாதீங்க.
ம். ம்.
வருமுன் காப்பதுதான் ஒரு தலைவனுக்கான தகுதி. வந்ததுக்கு அப்புறம் நொந்து போகிறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை.
ம்.
ஒரு பெரிய மைனா மைதானத்தை ஏற்படுத்துங்க.
ம்.
இன்னும் ஒன்று, ஏன் அடுத்த டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து ஆளுகளை கூட்டிட்டே வர்றீங்க?
ம்.
இது வந்து மக்கள் சந்திப்பு பயணம் தானே.
கண்டிப்பா.
அந்தந்த மக்களை வந்து அங்கங்க சந்திச்சுட்டு முடிச்சுக்க வேண்டியதானே.
ம்.
இப்ப ஒரு ஒரு கெத்து காட்டணும்னு நினைப்பது தப்பு, தன்னுடைய பெருமையை தனக்குத்தானே பீத்திக் கொள்ளணும்னு நினைக்கிறது தப்பு.
ம்.
அதாவது தலைவருங்கிறது யாருங்க? இப்ப சினிமால நடிக்கிற நடிகர்னா தன்னுடைய நடிப்பை ரசிக்கணும், அது மூலம் காசு சம்பாதிக்கணும்.
ம்.
அதே மாதிரி தலைவருங்கிறவரு தன்னுடைய பேச்சு சிறப்பான பேச்சு அமையணும், தன்னுடைய சிந்தனை சிறப்பான சிந்தனையா இருக்கணும், இந்த நாட்டிற்கும் நாட்டு மக்களுக்கும் நன்மை பயக்கணுங்கிறது தானே ஒரு தலைவன் சிந்தனையா இருக்க முடியும்.
ம். கண்டிப்பா.
அதே பொதுமக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துற அளவுக்கு நீங்க நடந்துட்டு நாங்கள் இப்ப எதிர்பார்க்கல, நாங்க இதை அதை தான் சொல்றேன், அரசியலில் பக்குவம் இல்லை.
ம். ஓகே.
இன்னும் அரசியல் பக்குவமற்ற நிலையில் தான் தவெக நிர்வாகிகள் தலைவர் உட்பட இருக்கிறாங்க.
இதுக்கு பிறகு விஜயனுடைய நடவடிக்கை எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்? அடுத்து மறுபடியும் அடுத்த கூட்டத்தை இப்போ தள்ளி வச்சிருக்கிறாங்க.
உம்
விஜயனுடைய அரசியல் எதிர்காலம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதாவது இப்ப நம்ம பேசிக்கிட்டு இருக்கும் போதே விஜயும் பேசிக்கிட்டு இருக்கிறாருங்கிற ஒரு வீடியோ கிளிப்பிங் வந்துகிட்டு இருக்கு.
ம்
அத கூட்டத்துல சிக்கினவங்க, அதுல பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒரு வருத்தத்தை தெரிவிச்சுட்டு நிர்வாகிகள் கைது செய்யப்பட்டதுக்கு ஒரு கண்டனத்தையும் தெரிவிச்சிருக்கிறாரு.
ம் ம்
அதெல்லாம் விட இந்த முழு சம்பவத்துக்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன், இந்த பாதிப்பு இனிமேல் நிகழா வண்ணம் என்னுடைய கூட்டம் இருக்கும், என்னுடைய மக்கள் சந்திப்பு பயணம் வந்து பக்குவமான முறையில் மாற்றப்படும், எந்தெந்த வகையில் குறைபாடுகள்லாம் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறதோ அந்த குறைகளெல்லாம் கலைந்து நிறைகளாக மாற்றுவோங்கிறத அவர் சொல்லணும்.
ம் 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 ம்
இந்த இந்த கூட்ட நெரிசலுங்கிறது மகாமகத்துல நடந்திருக்கு, கும்ப மேளாவுல நடந்திருக்கு.
ம்
ஒவ்வொரு அரசும் இருக்கும்போது பயங்கரமான கூட்டம் கூடும்போது விபத்துக்கள் ஏற்படுவது இயல்பா போயிருக்கு.
ஓகே.
எவ்வளவுதான் காவல்துறை பாதுகாப்பவே கொடுத்தாலும் ஆஹ் பயங்கரமா அது அதுதான் ஒரு பொலிட்டிக்கலா.
ம்
இப்ப ஏடிஎம்கே கூடாத கூட்டமா, திமுகவுக்கு கூடாத கூட்டமா, இப்ப பிரதமர் வந்தாலோ எதிர்கட்சி தலைவர் ராகுல் வந்தாலோ எவ்வளவு கூட்டம் கூடுது, இதை விட அதிகமா தானே கூட்டம் கூடுறாங்க, கூட்டத்தை கூட்டுறாங்க.
ம் ம் ம்
அங்கையெல்லாம் ஏன் ஒரு அசம்பாவிதம் நடக்க மாட்டுது?
ம்
அப்பனா பொலிட்டிக்கலா எப்படி இயங்குன்னு அந்த தொண்டர்களுக்கு வரைமுறைப்படுத்தப்பட்டிருக்கும்.
கண்டிப்பா.
அது ஒரு கூட்டத்தை கூட்டும் போதே அதுக்கு முன்னாடி ஒரு மாசமான தயாரிப்பு அங்க நடக்கும்.
ம்
நீங்க எந்தெந்த இடத்துல இருக்கணும், உங்களுக்கு யாரு தண்ணி கொடுப்பா, உங்களுக்கு யாரு சாப்பாடு கொடுப்பா, நீங்க எந்த வண்டியில வந்தீங்க, எந்த வண்டியில போனீங்க, எப்படி வீட்டுக்கு போறீங்க முதற்கொண்டு இது ஒரு செயின் சிஸ்டம் ஃபாலோஅப் செய்யப்படும்.
ஓகே.
ஆனா அதெல்லாம் இன்னைக்கு இங்க இல்லை. இது வந்து அப்படியே மொத்தமா கூடுறாங்க, திமு திமு திமுன்னு ஒரு கூட்டம் வருது, திமு திமுன்னு மோதுது, அதை விஜயும் கண்ட்ரோல் செய்ய மாட்டேங்கிறாரு.
ம் ஓகே.
இதெல்லாம் சரி பண்ணிக்கணும், மாத்திக்கிடணும் அப்படிங்கிறத நம்ம நோக்கம்.
கண்டிப்பா சார். நிகழ்ச்சியில் இணைந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.